நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் ஆந்திர பிரதேசத்தின் கிட்டலூரை சேர்ந்த அனில். நாங்கள் ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தர்கள். அவர்கள் நிகழ்த்திய ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கோவிட் பத்தொன்பது நோய் தொற்றின் போது எனது பெற்றோர் கொரோனா தொற்றால் பாதித்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. கோவிட் விதிமுறைகளின்படி அந்த நேரத்தில் எனது பெற்றோர் தனிமைப்படுத்தலில் வைக்கப்பட்டனர். அப்போது தனிமைப்படுத்தி கவனிப்பது என்பது மிகவும் நம்ப முடியாத அளவு அதிகப்படியான செலவு ஏற்படுத்துவதாக இருந்தது மற்றும் குணமாவதற்கு சிறிதளவே வாய்ப்பு இருந்தது. மேலும் அது மரணத்திற்கு கூட வழிவகுக்கலாம். இந்த நிலையினால் நாங்கள் மிகவும் அச்சமுற்றோம். இதுபோன்ற சூழ்நிலையில் எனது பெற்றோரை கோவிட் மைனஸ் பத்தொன்பது தொற்றிலிருந்து பாதுகாக்க ஸ்ரீ அம்மா பகவானை மட்டுமே நம்பியிருந்தோம். பின்பு எங்கள் பெற்றோர் அந்த அதிகாரப்பூர்வ தனிமைப்படுத்தும் பகுதிக்கு வந்த பிறகு அங்கிருந்த மருத்துவர்கள் அவர்களை பரிசோதித்து அவர்களில் யாருக்கும் கோவிட் இல்லாததால் தனிமைப்படுத்தல் தேவையில்லை என்று உறுதிப்படுத்தினர். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளைக் கண்டு நாங்கள் மிகுந்த ஆச்சரியமடைந்தோம். ஏனெனில் எனது பெற்றோர் தனிமைப்படுத்தும் சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டியதில்லை. அதனால் எங்களுக்கு பெரும் மருத்துவச் செலவு அல்லது சிகிச்சைச் செலவு தவிர்க்கப்பட்டது. மிக்க நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். எங்கள் குடும்பத்திற்கு எந்தவிதமான பொருளாதார கஷ்டமும் ஏற்படாமல் எனது பெற்றோரை கொரோனாவிலிருந்து முழுமையாக காப்பாற்றியதற்கு அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் அனில், கிட்டலூரு, பிரகாசம் தாலுகா, ஆந்திர பிரதேசம்.